சிம்ம லக்ன அன்பர்கள் என்ன ராசிக்கல் போட்டால் அவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் வரும், எல்லா வந்து ஹிண்ட்ரன்சஸும் வந்து மாறும், எல்லா அப்டக்கிள்ஸும் மாறும் அப்படின்றத பற்றி ஒரு சிலர் கமெண்ட்ல கேட்பீங்க. நான் வந்து பாருங்க சிம்மம் தான், இப்போ நான் சிம்மம், நான் வந்து இப்போ நீங்கள் ஒரு லக்கி ஸ்டோன் சொல்கிறீங்க, சிம்மத்துக்கு என்னங்க வந்து லக்கி ஸ்டோன் அப்படின்னு கேட்ட உடனே நான் என்ன சூப்பர் டூப்பர் ஆயிடுவேனா அப்படின்னு கேட்கக்கூடாது.
நான் இதை
காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணால் சூப்பர் டூப்பராக ஆவீங்க அப்படின்னா உழைக்கணும். Whatever you are doing, நீங்கள் என்ன செய்கிறீங்க, நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க, தொழிலில் பெரிய லெவலில் வரணுமா, அந்த தொழிலை சின்சியராக செய்யுங்க, புத்திசாலித்தனமாக செய்யுங்க. அந்த தொழில் தான் வாழ்க்கை.
நம்மளுக்கு
வந்து லக்கு இல்லை அப்படின்னா அந்த லக்கை நம்ம என்ஹான்ஸ் பண்ணிக்கலாம். அந்த லக்கை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன டூல்ஸ், சின்ன சின்ன சூக்ஷமங்கள் இருக்க தான் செய்யுது. அந்த மாதிரி சின்ன சின்ன சூக்ஷமங்களில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, சிம்ம லக்ன அன்பர்கள் என்ன ராசிக்கல் போட்டால் அவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் வரும், எல்லா வந்து ஹிண்ட்ரன்சஸும் வந்து மாறும், எல்லா அப்டக்கிள்ஸும் மாறும் அப்படின்றத பற்றி தான் பேச போகிறோம். எங்க ஒரு ராசிக்கல் லக்னக்கல்லுன்றீங்க, அதுக்கு பேர் லக்னக்கல் தாங்க. ஆனால் வந்து அது லக்னத்துக்கு பார்த்து தாங்க போடணும். ஆனால் பேர் வந்து ராசிக்கல்னு வச்சுட்டாங்க. ஓகேங்களா? யாரும் வந்து ராசிக்கல்லா லக்னக்கல்லான்லாம் குழம்பிடாதீங்க. என்ன லக்னம், சிம்ம லக்னமாக இருந்தால் இந்த கல் போடலாம் இன் ஜென்ரல். அதுக்கும் மேலே நம்ம ஒரு லக்னக்கல் போடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு லக்கி ஸ்டோன் போடுறோம் அப்படின்னா நம்மளோட சுய ஜாதகம் பார்க்கணுங்க. பொதுவாக வந்து பாருங்க, லக்னாதிபதினோட கல் போடுறது உண்டுங்க. அஞ்சாம் பாவத்து அதிபதி, அதாவது பூர்வ புண்ணியாதிபதினோட கல் போடுறது உண்டு. பாக்கியாதிபதி ஒன்பதாம் பாவத்து அதிபதி பாக்கியாதிபதியினோட கல்லு போடுறது உண்டு. அதுக்கும் மேல தனாதிபதி, தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருக்குன்னா அவனோட கல்லும் போடுறது உண்டு. அதுக்கும் மேல தசை, என்ன தசை நடக்குதோ தசாதிபதினோட கல்லும் போடுறது உண்டு. ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் ரொம்ப மட்டமா இருக்குன்னா அவனை பசிஃபை பண்றதுக்கும் கல்லு போடுறது உண்டு. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கதான் செய்து இந்த கல்லு போடுறது. நவரத்தினங்களும் ஒன்பதையும் ஒரே கையில போட்டுக்கலாமா, ஒரே விரல்ல போட்டுக்கிறாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி போடுறது அட்வைசபிள் கிடையாதுங்க. அதுல பெரிய ரிசல்ட் வர்றது இல்லை. ஓகேங்களா? அப்போ இண்டிவிஜுவலாக நம்ம செலக்ட் பண்ணி போடும்போது அதில் நல்ல ரிசல்ட் வரும். இப்போ ஒரு சிலர் கமெண்ட்ல கேட்பீங்க, நான் வந்து பாருங்க சிம்மம் தான், இப்போ நான் சிம்மம், நான் வந்து இப்போ நீங்கள் ஒரு லக்கி ஸ்டோன் சொல்கிறீங்க, சிம்மத்துக்கு என்னங்க வந்து லக்கி ஸ்டோன் அப்படின்னு கேட்டிங்களான்னா ரூபி, மாணிக்கம், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கான ஒரு அதிர்ஷ்டக்கல். இப்போ ஓகேங்க, நீங்கள் ரூபின்ட்டீங்க, மாணிக்கம்ட்டீங்க, இப்போ நான் இதை போட்டோடனே நான் என்ன சூப்பர் டூப்பர் ஆயிடுவேனா அப்படின்னு கேட்கக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணால் சூப்பர் டூப்பராக ஆவீங்க அப்படின்னு உழைக்கணும். Whatever you are doing, நீங்கள் என்ன செய்கிறீங்க, நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க, தொழிலில் பெரிய லெவலில் வரணுமா, அந்த தொழிலை சின்சியராக செய்யுங்க, புத்திசாலித்தனமாக செய்யுங்க. அந்த தொழில் தான் வாழ்க்கை அப்படின்னு நினச்சி செய்யுங்க. எனக்கு சந்தோஷம், என் குடும்பம் தான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னா குடும்பத்துக்காகவே வாழுங்க. இப்படி நம்ம எது நம்மளோட ஆசையோ அந்த ஆசைக்காகவே வாழ்ந்தா நம்ம என்னைக்குமே தோக்க மாட்டோம். அப்போ இந்த ராசிக்கல்லாம் எதுக்குங்க அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்க, ஒரு சிலர் நம்ம பார்ப்போம். இப்போ ஜென்ரலாகவே பாருங்க, ரொம்ப உயரத்தில் இருக்கவங்களாம் பெரிய புத்திசாலிங்க நீங்கள் நினைக்கிறீங்களா? கிடையாது. எல்லாருமே புத்திசாலிங்களா இருப்பாங்களா? கிடையாது. எங்கேயோ ஏதோ ஒரு மூலையில் அதி புத்திசாலி இருப்பான், அதிமேதாவி இருப்பான். அவன் ரொம்ப பெரிய பீக்கில் இருக்கவே மாட்டான். ரொம்ப பெரிய பீக்கில் இருக்கவங்க ஒரு ஆவரேஜாக இருப்பாங்க, இல்லை பிலோ ஆவரேஜாக கூட இருப்பாங்க. அவங்களோட பணபலம் பணபலத்தினால அவங்க பெரிய ஆளாக இருப்பாங்க. அதுக்கும் மேலே அவங்களோட அதிர்ஷ்டம், அவங்களோட சுய ஜாதகமும் ஒரு காரணமாக இருக்கலாம். அப்போ இந்த மாதிரி அதிர்ஷ்டம் இல்லை, நம்மளுக்கு பெருசாக வந்து லக்கு இல்லை அப்படின்னா அந்த லக்கை நம்ம என்ஹான்ஸ் பண்ணிக்கலாம். அந்த லக்கை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன டூல்ஸ், சின்ன சின்ன சூக்ஷமங்கள் இருக்க தான் செய்யுது. அந்த மாதிரி சின்ன சின்ன சூக்ஷமங்களில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த லக்கி ஸ்டோன்ஸ், சரிங்களா? இந்த ஜெம் ஸ்டோன்ஸ். இதை பெரிய டூலாகவும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஒரு ஜெம் ஸ்டோனை பெரிய பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லக்குக்கான டூலாகவும் யூஸ் பண்ணலாம். அது எப்படி சாத்தியம், அது எப்படி முடியும் அப்படின்னா முடியும். அது எப்படி அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ஸ்டோன் வச்சுட்டுருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் சிம்மராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரூபி மாணிக்கம் தான். எங்களால் மாணிக்கம் வாங்க முடியாதுங்க, மாணிக்கம் கொஞ்சம் காஸ்ட்லி இல்லைங்களா? இப்போ கல்லுங்களை பற்றி நம்ம பெருசாக யோசிக்க வேண்டியதே இல்லை, எல்லாமே சர்டிஃபிகேட்டோட தான் வருது. ஓகேங்களா? மாணிக்கம் கொஞ்சம் காஸ்ட்லி அப்படின் போது நம்ம வந்து பிங்க் சஃபயர் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? பிங்க் சஃபயர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கும் மேலே வந்து பாருங்க சிம்மம் ஒயிட் சஃபயர் யூஸ் பண்ணலாம், எமரால்டு யூஸ் பண்ணலாம். இன் ஜென்ரல் சிம்ம லக்னம் அப்படின்னா மாணிக்கம் இல்லைன்னா பிங்க் சஃபயர். இந்த பிங்க் சஃபயரை நாங்கள் டைரெக்டாக யூஸ் பண்ணலாமா? மாணிக்கத்தை டைரெக்டாக யூஸ் பண்ணலாமா? No, not like that. அது வாங்கிறதுக்கு அப்படின்னு பொதுவாக வந்து பாருங்க ஞாயிற்றுக்கிழமையில வாங்கணும். ஏன்னா சூரியனோட ஆதிக்கம் பெற்ற கல் அது. ஞாயிற்றுக்கிழமையில வாங்கணும். அதே மாதிரி சூரிய ஓரையில வாங்கணும். அதே மாதிரி போடுறதும் ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரையில போடணும். டைரெக்டாக போட்டுடலாமா? இல்லை. கல்லை வாங்குறோம், கல்லை வாங்கி கல்லை முதல்ல நீர்னால நம்ம வந்து சுத்தப்படுத்துகிறோம், அதுக்கப்புறம் பால்னால சுத்தப்படுத்துகிறோம், அதுக்கப்புறம் கங்காஜல்னால சுத்தப்படுத்துகிறோம். அதுக்கப்புறம் அந்த கல்லை என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சூரியன் வீட்டில் சூரியனோட படம் இருக்குது அப்படின்னா சூரியனோட படத்தை வச்சுக்கலாம். இல்லைன்னா ஈசனோட காலடியில் நம்ம வைக்கணும். வச்சுட்டு நம்ம சூரியனை வழிபாடு பண்ணணும். சூரியனை வழிபாடு பண்ணுறதுக்கு என்னத்துக்கு நான் சூரியனை சாயங்காலம் 6 மணிக்கு வழிபாடு பண்ணுறேன். சூரியன் காலையில் உதயமானதுலேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா அஸ்தமனம் ஆகிற வரைக்கும் நம்ம வழிபாடு பண்ணலாம். என்ன கேட்டால் ஒரு 1 மணி வரைக்கும் நம்ம சூரியனை வழிபாடு பண்ணலாம். சூரியனை எப்படி வழிபாடு பண்ணலாம்? பொதுவாக வந்து பாருங்க, எந்த கடவுளையும் சூரிய வெளிச்சம் வந்து ஜாஸ்தி இருக்கும்போது வழிபாடு பண்ணக்கூடாது. காரணம் என்னன்னா, நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள் அதனால வரக்கூடிய சக்திகளை சூரியன் உட்கிரகிச்சுப்பான். புரியுதுங்களா? ஆனா சூரியனை மட்டும் சூரிய வெளிச்சம் நிறைய இருக்கும்போது உச்ச வெயில்ல கூட நம்ம சூரியனை வழிபாடு பண்ணலாம். காரணம் என்னன்னா பவர் ஜாஸ்தி இருக்கும் அப்போ. ஓகேங்களா? சூரியனை என்ன மந்திரம் சொல்லி வழிபாடு பண்ணலாம்? எத்தனையோ மந்திரம் இருக்கு சூரியனுக்கு. சூரியனோட 108 போற்றி இருக்கு. ஆனா என்ன கேட்டா நான் பிரதானமா சொல்றது என்ன அப்படின்னா ஆதித்த ஹிருதயம். ஆதித்த ஹிருதயத்தினோட பவர் வந்து பாருங்க ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும். Whatever you want you can achieve அப்படின்னு சொல்லலாம். It's a mantra for success. அந்த மாதிரி சில மந்த்ராக்கள் இருக்கு. அம்பிகைனா மகிஷாசுரமர்தினி ஸ்லோகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காளி கவச்சம், எனக்கு பிரச்சனையே வரக்கூடாது, ஒருத்தன் என்னை விட்டு அப்படி தெரிச்சு ஓடணும் அப்படின்னா காளி கவச்சம். இந்த மாதிரி பாருங்க, நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் பண்ணா 100க்கு லட்சம் பர்சன்ட் கேட்டதை கேட்ட மாதிரி, நினைச்சதை நினைச்ச மாதிரி எனக்கு தரும் அப்படின்றது இருக்கு. அப்ப சூரியனை நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின் போது ஆதித்ய ஹிருதயம் சொல்லி வழிபாடு பண்ணலாம். இல்லைங்க ரொம்ப பெருசா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூரிய காயத்ரி சொல்லி வழிபாடு பண்ணுங்க. இல்லைன்னா சூரியனோட 108 போற்றி சொல்லுங்க. இது எத்தனை நாள் சொல்லணும் அப்படின்னா 10 நாள் நம்ம சொல்லணும். 10 நாள் சொல்லி வழிபாடு பண்ணி அந்த கல்லை நம்ம எனர்ஜைஸ் பண்ணி அதுக்கப்புறம் நம்மளோட நட்சத்திரத்துக்கு முடக்கு நட்சத்திரமா இருக்கக்கூடாது, ஒரு நல்ல திதியாக இருக்கணும். திதி நாங்கள் ஏங்க ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்னா திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குங்க. அப்போ நல்ல திதி, நல்ல நட்சத்திரம், நாள் ஓரை எல்லாம் பார்த்து நம்ம வந்து போடுறோம். அதுக்கப்புறம் வாரத்தில் ஒரு நாள் நம்ம அந்த கல்லை எனர்ஜைஸ் பண்ணோம். அப்போ நம்மளுக்கு அந்த கல் வந்து பாருங்க ஒரு பெரிய அதிர்ஷ்ட டூலாக, அதாவது அதிர்ஷ்டத்துக்கான ஆயுதமாக வேலை செய்யுங்க. சரி, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நான் எல்லாம் பண்ணிட்டேன், எனக்கு என்னென்ன நல்லது நடக்கும்னா, நீங்கள் எங்கே வேலை செய்கிற அந்த இடத்துல நீ தலைமை பொறுப்பில் இருப்ப, ஆளுமையாக இருப்ப, டாமினேட்டாக இருப்ப, அரசு அரசாங்கம் சார்ந்த அனுகூலங்கள் அப்படின்றது கிடைக்கும். பொதுவாக சூரியன் அப்படின்னாலே ஒழுக்கம் அங்கே தலை தூக்குங்க. ஒழுக்கமாக, சின்சியாரிட்டி, ஹானஸ்டி, டெடிகேஷன், நீ என்ன செய்கிறியோ அதுக்கான பலன். நீ வந்து 100 ரூபாய்க்கு உழைக்கிறியோ 100 ரூபாய்க்கான பலன் ஷார்ப்பாக வந்துடும். அதே மாதிரி பொதுவாக சூரியன் சந்திரன்லாம் ராஜ கிரகங்கள் அப்படிம்பாங்க. இந்த சுக்கிரன் இவங்கெல்லாம் வந்து நல்லா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். முக்கியமாக சூரியன் ஒரு சுயஜாதகத்தை நல்லா இருக்கான்னு சும்மா போகிறவங்க கூட வணக்கம் போட்டு போவோம். இப்போ ராகு கேது தான் நல்லா இருக்காங்க, சூரியன் சந்திரன்லாம் பெருசாக நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம 4 பேர் பார்த்து நம்மளை வணக்கம் போடக்கூடிய சூழ்நிலையில ஒரு பெரிய போஸ்டர் இருந்தாலும் நம்மளை யாரும் பெருசாக மதிக்கிறது இல்லை. புரியுதுங்க? இது நடைமுறையில நான் நிறைய பேர்கிட்ட பார்த்துருக்கேன். அப்போ நம்மளுக்கு வந்து எப்பயுமே வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ராஜ கிரகங்கள் நல்லா இருக்கணும்ப்பா, அப்போதான் நம்மளுக்கு சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து மரியாதை. ஒரு சிலர் பாருங்க பயங்கர புத்திசாலியா இருப்பாங்க, பயங்கர ஹார்ட் ஒர்க்காக இருப்பாங்க, நல்ல டேலண்டடாக இருப்பாங்க, நல்லவங்களா இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு மரியாதையே கிடைக்கிறது இல்லை சொசைட்டியில். ஒரு சிலர் நிறைய ஃப்ராடுத்தனம் பண்ணுவாங்க, நிறைய கேப் மாதிரித்தனம் பண்ணுவாங்க, பயங்கர கேடிங்களா இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ரொம்ப மரியாதை இருக்கும். அது how it's possible அப்படின்னா சுய ஜாதகத்தில் இருக்க கிரகங்கள்ங்க. அப்போ இந்த சூரியனை நம்ம வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னும் போது நம்மளுக்கு வந்து பாருங்க, நீங்க கேட்காம கூட நிறைய மரியாதைகள் அப்படின்றது சும்மா போறவங்க கூட மரியாதை கொடுத்துட்டு போவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக சிம்மராசி அன்பர்கள் நீங்க வந்து பாருங்க, மாணிக்கம் இல்லைன்னா வந்து பிங்க் சஃபயர் போடலாம். எந்த கையில போடலாம் அப்படின்னா மோதிர விரல்ல போடலாம். இதுக்கும் மேல நாங்கள் வந்து ரொம்ப அனலைஸ் பண்ணி போடணும் அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தை பார்த்து இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணி போடும்போது உங்களுக்கே வந்து பாருங்க சக்சஸ் அப்படின்ற டெஸ்டினியை நீங்க ரொம்பவே ஈஸியாக அடைவீங்க. இது மட்டும் இல்லை, பல ஆங்கிளில் ட்ரை பண்ணும் அப்படின்றது மறந்துடாதீங்க. வாழ்த்துக்கள்.